அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி செவ்வாய், தேவர்களின் மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தின் காலை பொழுது பல அற்புதங்களை வாழ்வில் ஏற்படுத்தக்கூடிய நேரமாக இருக்கு. கார்த்திகை மாதத்தில் எப்படி மாலை பொழுதில் நிலைவாசல் தீபம் ஏற்றுவது வழக்கமோ, அதை போல மார்கழி மாதத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு நிலைவாசலில் நிலைவாசல் தீபம் ஏற்றினால் உங்கள் குறைகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசியும் கிடைக்கும். பல அற்புதங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த மார்கழி மாதம் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். அதுவும் செவ்வாய்க்கிழமை நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, தீராத பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் காலையில் எழுந்ததும் நீங்க எழுந்த இடத்துல இருந்தே அமர்ந்து சொல்லலாம். மாத விளக்காய் இருந்தா சொல்லக்கூடாது. முதல் நாள் பிறப்பு இறப்பு தீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா சொல்லக்கூடாது. அத மாதிரி முதல் நாள் நீங்க அசைவ உணவு சாப்பிட்டிருந்தீங்க அப்படின்னா, அதாவது இன்று திங்கட்கிழமை நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்டு இருந்தால் நாளை காலை எழுந்ததும் குளிச்சுட்டு அதன் பிறகு சொல்லுங்க. மற்றபடி நான் சுத்தபத்தமா இருக்கிறேங்கன்னா காலையில எழுந்ததும் முகம் கழுவிட்டு நீங்க இருக்கிற இடத்திலேயே அமர்ந்து வடக்கு அல்லது கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து வராகின் இந்த ஒரு பெயரை சொல்லுங்க. நாம கோவிலுக்கு போகும்போது பாத்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடிய படியை தொட்டு நம்ம நெத்தியில கை வைப்போம். அதோடைய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நமக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. அதோடைய முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயிலுடைய ஆகம விதிப்படி கட்டப்பட்ட அந்த கல்லை தொட்டு உங்கள் நெற்றியில் வைக்கும் போது, நெற்றி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரம் செயல்படக்கூடிய ஒரு முக்கியமான இடம். அந்த சக்கரமானது உடனடியாக தூண்டப்பட்டு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை சக்கரங்களும் உடனடியாக செயல்பட ஆரம்பிக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா சக்கரங்களும் உடனடியாக செயல்பட ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம கண்டிப்பா அன்றைய தினம் சுறுசுறுப்பாகவும் நல்ல ஆற்றல்கள் உடனடியாக நம்மை வந்து சேர்ந்து வரக்கூடிய நாளாகவும் நம்மளுக்கு அந்த நாள் அமையும். அதனாலதான் நம்ம கோயிலுக்கு போன உடனே அந்த படியை வந்து தொட்டு நம்மளுடைய ஆக்ஞா சக்கரத்துல, அதாவது ரெண்டு புருவத்துக்கு நடுவுல நம்ம வச்சுட்டு கண்ணில் ஒத்திக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நம் உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான சக்கரத்தின் பெயர் கொண்டவள் வாராகி. ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியே நமக, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியே நமக. இந்த திருப்பெயரை ஒன்பது முறை சொன்னீங்க அப்படின்னா அந்த நாள்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்ககிட்ட நிச்சயமாக வந்து சேரும். அந்த நாள்ல உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்ச எல்லா விஷயங்களும் தடையில்லாம நடக்கும். குறிப்பாக உங்கள் எப்பேற்பட்ட தீராத கடனும் தீர்வதற்குரிய ஒரு முக்கியமான வாய்ப்பை வழங்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். இந்த சூட்சமத்துல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் புத்தாண்டில் வரக்கூடிய முதல் பஞ்சமி திதியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. இப்பதான் முதன் முறையா நம்ம சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.